அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பரோட செகண்ட் பார்ட் தமிழில் வந்து ஃபிஃப்டி கொஸ்டின் வரைக்கும் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நம்ம செகண்ட் வீடியோ அதை பண்ண போகிறோம். இப்போ ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வரைக்கும் இது வந்து நமக்கு டிஸ்கஸ் பண்ணையில் இதோட லிங்க் எதுவும் நமக்கு தேவை அப்படின்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்லேயும் இருக்கும். நானும் அந்த பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ ஏற்கனவே நம்ம சொன்னது தான், அந்த கொஸ்டின் பேப்பரை ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பார்க்கையில where we made mistake and where எங்கே நம்ம பண்ணக்கூடாதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போ அதுக்காக தான் இந்த கொஸ்டின் பேப்பர் நான் திருப்பி எடுத்து நம்ம ஜென்ரலாக ஒரு வீடியோ போடலாம். இது வந்து ரெண்டு மூணு ஆஸ்பெக்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, எதெல்லாம் இன்னும் கேட்கல அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்தில் நம்ம பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணுறது எப்போவுமே. இப்போ நான் ஃபிஃப்டி ஃபஸ்ட் கொஸ்டின்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு அடியில் மூ முதல் மூன்று நாலாம் சீர்களின் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஷ் எதுகையாகும். ஸோ நமக்கு இலக்கணத்தில் ஒரு டாபிக்கே இருக்கு, என்னன்னா எதுகை மோனை அப்படின்ற டாபிக் உண்டு இல்லைங்களா? அதை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து இது வந்து என்ன சொல்றாங்க, ஒன்று மூணு நாலு சீர்கள் வந்து ஒத்து வந்தது அப்படின்னா அது வந்து என்ன சொல்றாங்கன்னா மேற்கதுவாய் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு சிம்பிளா வந்து ஒன் த்ரீ ஃபோர் அப்படின்னு மேலே நோக்கி நோக்கி போறது, ஒன் த்ரீ ஃபோர் மேல் நோக்கி போனா அது மேற்கதுவாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது படிக்கையில ரொம்ப சிம்பிளா ஈஸியா புரியும். நம்ம இலக்கணம் டாபிக் கவர் பண்ணையில அதை பண்ணலாம். அடுத்தது வந்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. This is all a very simple aspect. விடைக்கேற்ற வினாலாம் வந்து தப்பே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு டாபிக் தான் இது. மீனாட்சி சுந்தரனார் தலபுராணம் பாடுவதில் சிறந்தவர். மீனாட்சி சுந்தரனார் எது எதை பாடுவதில் சிறந்தவர்னு கேட்கலாம். தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படின்றது தான் வந்து ஆன்சரா இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸை ரீட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அதுக்கான ஆன்சர்ஸை மார்க் பண்ணுங்க. அடுத்தது செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருகன்னு சொல்லியிருக்காங்க. செந்தமிழ் அப்படின்றது வந்து பண்பு தொகை, செம்மையான தமிழ் அப்படின்றதுல அதுல மை விகுதி வரைஞ்சு வந்திருக்கு. வினைத்தொகை அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லலாம், மூன்று காலங்களுக்கும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றின் பால் வினைமுற்று விகுதி அதெல்லாம் இதுல வர வாய்ப்பே இல்லை அப்படின்றது நமக்கு தெரியும். இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறது ஐ. ஸோ ஐன்ற ஆப்ஷன் வந்து இதுல வராது. செந்தை தமிழ் அப்படின்னா சொல்ல போறோம், அது கிடையாது. ஸோ அதுவும் கிடையாது, அது மறைஞ்சு வரல பாருங்களேன். அடுத்தது காவிய தரிசனம் அப்படின்ற வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எது அப்படின்னா தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம் அப்படின்றது வந்து ஆஹ் காவிய தரிசனம் அப்படிங்கிறது தான். இது எல்லாமே வந்து நிகண்டு சேர்ந்தது, பிங்கள நிகண்டு, திவாகர நிகண்டு. இதுல வந்து முதல் நிகண்டு நூல் எது அப்படின்னு கூட ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. மாறன் அலங்காரம், தண்டி அலங்காரம், இது எல்லாமே எக்ஸாக்டா எனக்கு யாருன்னு சரியா இப்ப ஞாபகம் இல்லை. பட் இது நமக்கு டைம் கிடைக்கல, நான் பார்த்து உங்களுக்கு ரெவ்யூ சொல்றேன். அதை வந்து ரிவிஷன் பண்ணையில நான் சொல்றேன் என்ன அது எதோட அது சம்மந்தப்பட்டது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்றேன். சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல்.
இது வந்து பேசிக்காக சென்டென்ஸாக கொடுத்துட்டா நமக்கு ஒரு பெரிய இஷ்யூவாவோ ப்ராப்ளமாவோ இருக்காது. ஆனால் இது வந்து ஒரு பழமொழி அப்படின்லாம் கொடுத்தா தெரிஞ்ச பழமொழியாக இருந்தால் நம்மளால ஈஸியாக எழுத முடியும். தெரியாதது வந்தால் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இது வந்து இகழ்வேந்தருக்கு சேர்ந்து ஒழுகுவார், வேந்தருக்கு சேர்ந்து ஒழுகுவார் இகழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இகழ் சேர்ந்து வேந்தர் ஒழுகுவார் அப்படின்னு இதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல கரெக்ட் ஆன்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் அப்படின்றது தான். வே எப்படின்னா ஆஹ் வேந்தனை வந்து இகழ்ந்து பேசக்கூடாது அப்படின்றது தான் அதோட கருது. அடுத்தது படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில். இது வந்து என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோனை வந்துள்ளது எது அப்படின்னு கேட்குறாங்க. எது ஃபர்ஸ்ட் என்னன்னா இணை மோனை, ஒருவு மோனை, கூழை, பொழிப்பு. இதுல வந்து பொழிப்பு மோனை வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒன் அண்ட் எந்த லைன் சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பா நா படமாட கோயில் நடமாட மோனை தானே. ஸோ முதல் எழுத்து ஒன்றி வருவது எல்லாமே எதுல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபர்ஸ்ட்ல வருது. அப்போ வந்து பொழிப்பு மோனை ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டு தேர்ட் தேர்ட் லைன் இல்லை ஃபோர்த் லைனும் ஒன்றி வருது. ஸோ இது வந்து பொழிப்பு மோனை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா எவ்வகை வாக்கியம் என அறிக அப்படின்னு சொல்றது வந்து கட்டளை வாக்கியம். என்ன கட்டளை வாக்கியம்? பூக்களை பறிக்காதீர், சுவற்றில் ஆஹ் எழுத விளம்பரம் எழுதாதீர் அப்படின்றதெல்லாம் ஒரு கட்டளை வாக்கியம் தான். அது மாதிரி பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு கட்டளை வாக்கியம் அப்படின்னு எழுதிக்கலாம். இமிழிசை அப்படின்னா இலக்கண குறிப்பு தெரிஞ்சுக்கணும். இமிழிசை அப்படின்னா வினைத்தொகை. வினைத்தொகை அப்படின்னா இப்பதான் சொன்னேன் உங்களுக்கு மூன்று காலங்களும் வரும் அப்படின்னு. ஸோ இதை வந்து நமக்கு டக்குன்னு பிரிச்சு பார்க்கணும்லாம் தோணாது. மைட் பி பண்பு தொகையா இருக்கலாம் அப்படின்னு நம்ம மைண்ட் சொல்லும். பட் அந்த வேர்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இமிழ்ந்த இசை, இமிழும் இசை, இமிழ்கின்ற இசை அப்படின்ற மாதிரி வரலாம். ஸோ அது வினைத்தொகை. இது எங்கேயாவது புக்ல நமக்கு கொடுத்துருப்பாங்க கிராமர்ல, அந்த பார்ட்ல இருந்து இந்த கொஸ்டின் எடுத்திருப்பாங்க. நம்ம புக்ஸை ரிவைஸ் பண்ணையில டீப்பாக ரிவைஸ் பண்றப்ப இது எங்க இருக்குன்னு நம்ம ஒரு தடவை பார்ப்போம். மல்லிகை சூடினால், it is obviously பொருளாகு பெயர். மல்லிகை அப்படிங்கிறது ஒரு பொருளுக்கு ஆகி வருவதனால் அது பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஆகு பெயர் பதினாறு வகை உண்டு. அந்த பதினாறு டைப்ல வந்து நமக்கு பேசிக்கா ஆறு வகை படிச்சிருப்போம். அப்புறம் வந்து நம்ம படிக்க படிக்க வரும். கருவி, கருத்தா, பொருளாகு பெயர், சினையாகு பெயர், காலவாகு பெயர், காரியாகு பெயர், இந்த மாதிரி ஆகு பெயர்கள்ல இது வர்றது. பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், இதெல்லாம் வரும். பொருளாகு பெயர். ஸோ இது கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி அப்படின்ற என்ன கொஸ்டின்னா கரைபொரு இலக்கண குறிப்பு வரைக. கரைபொரு அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர்ல இப்போ நம்ம ஒரு டென் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம் இந்த சீரீஸ்ல. இப்போ செகண்ட் சீரீஸ்ல வந்து ஃபிஃப்டி ஒன்ல இருந்து நம்ம சிக்ஸ்டி வரைக்கும் பார்த்துருக்கோம். அதுலேயே வந்து மூணு கொஸ்டின் இலக்கண குறிப்பு பார்த்துட்டோம். ஒன்று கரைபொரு, இமிழ் இசை, இன்னொன்று இப்போ பார்த்ததுலேயே வந்து வினைத்தொகை செந்தமிழ். ஸோ செந்தமிழ் ஒரு ஈஸியான கொஸ்டின் தான். ஆனால் இந்த நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட புக்கில் இருக்கிற அந்த இலக்கண குறிப்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது இதுலயே தெரிஞ்சுக்கணும் நம்ம. நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் அப்படின்னா மினிமம் டென் கொஸ்டின்ஸ் அதில் எதிர்பார்க்கலாம். இவ்வளோ படிச்சு டென்னா அப்படின்னா அது ரொம்ப சிம்பிள். அப்படியே அந்த செய்யுளை படிக்க படிக்க நமக்கு அது மைண்டில் ஏறிடும் ரிப்பீட்டடாக படிக்கல. பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக படிக்கணும், அதுதான் முக்கியம். அடுத்தது புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? நான் ஜியு போப் மொழிபெயர்த்திருக்காரு, ஜார்ஜ் எல் ஹார்ட் மொழிபெயர்த்திருக்காங்க. இதுல எல்லாமே ஆனா ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்கல, you have to go with G U Pope, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். லத்தீன்ல மொழிபெயர்த்திருப்பாங்க, நிறைய லாங்குவேஜ்ல பண்ணவங்க இருப்பாங்க. ஸோ அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி ஏற்கனவே ஒரு கொஸ்டின் ரிலேட்டடாக கே படிச்சிருந்தோம் லெவன்த் தமிழ் புக்ல வந்து புறநானூறுல கொடுத்திருந்தப்ப ஜார்ஜ் எல் ஹார்ட் வந்து the anonymous of Purananuru life war and wisdom அப்படின்னு ஒரு இது வந்தது. அதே மாதிரி வளவன் ஏவா வாரூர்தி வானூர்தி. அடுத்த சிக்ஸ்டி செகண்ட் கொஸ்டின் வந்து புறநானூறு. இந்த இது வந்து எப்படின்னா புறநானூறு வளவன் ஏவா வானூர்தி, இது வந்து இந்த மாதிரி வானூர்தியை பத்தி அந்த காலத்துல சொன்ன நூல்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா புறநானூறு ஒண்ணு சொல்லியிருக்கோம். அப்புறம் புட்பக விமானம்னு ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. அது வந்து அந்த நம்ம மனோன்மணியம் ரை நினைக்கிறேன், மனோன்மணியம் சீவகன் சீவக சிந்தாமணி அவரை பத்தி அந்த புட்பக விமானம்னு ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மணிமேகலை வந்து மணிமேகலா தீவுக்கு வந்து மணிப்பல்லவ தீவுல போனாங்க அப்படின்னு ஒண்ணு புட்ப அந்த மாதிரி விமானம் ஃப்ளைட் மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் அந்த நாளையிலே இருந்தது அப்படின்னு சொன்னது வந்து புறநானூறுல சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆஹ் இன்னொன்னு கூட சொல்லுவாங்க, ஆஹ் திரைக்கடல் ஓடியும், அது சம்திங் ரைட், நான் அது செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். பட் இதுதான் இப்போ the four hundred songs of war and wisdom anthology அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, பாருங்க கீழே கொடுத்துருக்காங்க. இது வந்து லெவன்த் தமிழ் புறநானூறுல இருக்கு. ஸோ எந்த ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, irrespective of you have Purananuru, நம்ம தமிழ் சிலபஸ்ல கொடுத்துருக்க பேர் இருந்துச்சுன்னா அந்த புக்கில் அதை அப்படியே படிச்சிருங்க. அப்பதான் நமக்கு எது கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்றது ஒன்று. இப்போ ஒரு கொஸ்டின் நான் வந்து சிக்ஸ்டி த்ரீ கொஸ்டின்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணல, ஒரு கொஸ்டின் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சங்க இலக்கியத்துல வந்து கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா குர குடக்கூத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யோக சமாதி உகந்த சித்தர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமூலர். திருமூலர் வந்து யோக சமாதி, அவர் வந்து தமிழ் திருமந்திரம் எழுதினாரு. தமிழ் மூவாயிரம்னு அதுக்கு பேரு, மூவாயிரம் பாடல்கள் கொண்டது. அவரை வந்து எந்த ஊர்ல இருந்தாரு திருமூலர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அகத்தியர் வந்து அகத்தியம்ன்ற நூல் எழுதினவர். கடுவெளி சித்தர் இயற்கையவே செஞ்சாங்க. பாரதியார் அப்படின்னா அவர் வந்து eighteen eighties eighteen eighty eight அந்த மாதிரி பிறந்தாரு. பாரதியார் பத்தின சில குறிப்புகள் எல்லாம் நிறையவே இருக்கு நமக்கு. குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், அவருக்கும் பாண்டிச்சேரிக்கும் உள்ள தொடர்பு, அப்புறம் சந்திரிகையின் கதை, தராசு, இதெல்லாம் அவர் எழுதினாரு. உரைநடை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவருடைய சிஷ்யன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். அவர் பாரதிதாசன் என்ன பண்ணாரு அப்படின்னா பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப வெட்ட வெளியவே கழி கடு கடவுளாக வழிபட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தர். அது பேர்லயே நமக்கு கொஞ்சம் தெரியும், வெட்ட வெளி கடுவெளி குதம்பை சித்தர், பாம்பாட்டி சித்தர், அழுகுனி சித்தர் இவங்கெல்லாம் யாருமே கிடையாது, கடுவெளி சித்தர் தான். இது வந்து ஓல்டு தமிழ் புக்ல சித்தர்களை பத்தி ஒரு பாடல் இருக்கும், அதுல இது கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மஹால் லைப்ரரி. நான் ஏற்கனவே கொடுத்ததுலயும் இதை பத்தி பேசியிருக்கோம். மிக பழமையான லைப்ரரின்னு ஒரு கொஸ்டின் நம்ம படித்தோம். இது வந்து செகண்ட் ரெப்படிஷன். அது எங்க இருக்குன்னு நான் உங்களுக்கு இப்போ செக் பண்ணி சொல்றேன். கொஸ்டின் நம்பர் பழமையான நூலகம் எது? ஆ ரைட், நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு டாபிக்னு எடுத்தால் they will cover about ஒரு two questions or three questions maximum touch பண்ணுவாங்க. முக்கியமான டாபிக்னு எடுத்தாங்கன்னா இதை வந்து நம்ம மைண்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ ஒரு டாபிக் படிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப கிளியராக, கிறிஸ்டல் கிளியராக படிக்கணும். அதை வந்து தவறான விடை, சரியான விடை, அதுக்கப்புறம் மேட்சோ இல்லை நீங்கள் வந்து ஒன் வேர்டாக கேட்குற மாதிரி அதை ரெடி பண்ணி அந்த அளவுக்கு உங்கள் மைண்டில் வச்சுக்கணும். கூத்து, கலை, பழமையான நூலகம், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் படிங்கன்றது தான் நான் சொல்கிறது. தஞ்சை சரஸ்வதி மஹால் லைப்ரரிலாம் வந்து ஏஷியாஸ் ஓல்டஸ்ட் லைப்ரரி. மஞ்சக்காமாலை இது வந்து நீங்கள் சித்த மருத்துவம் போன வருஷம் ஓல்டு எயித்து புக்லேயும் உண்டு, நியூ புக்லேயும் நமக்கு ஒரு லெசனே உண்டு. மஞ்சக்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களேன், கீழா நெல்லி, கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி, இவை மூன்றுமே நமக்கு வந்து கீழா நெல்லின்னு பார்த்தாலே நமக்கு வந்து போட்டுருவோம். இதுல கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லின்னு வரையில நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், என்னடா இப்படி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு. ஆக்சுவலா அவங்களோட ஆப்ஷன் மைண்ட் செட் எப்படி இருக்கு அப்படின்னா, இது மூணை பத்தி அவங்க யோசிக்கிறாங்களா, இது மூணும் ஒண்ணுதான் அப்படின்னு யோசிச்சு ஆப்ஷன் போடுறாங்களா அப்படின்றது தான் நம்மள அவங்க செக் பண்றாங்க. அடுத்தது சிக்ஸ்டி நைன்த் கொஸ்டின், உப்பள தொழிலாளர்கள் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் கருப்பு மணிகள். கரிப்பு மணிகள் அவங்க அதுலயே நமக்கு தெரியுது உப்பள தொழிலாளர்களுடைய உவர்ப்பு வாழ்க்கை, அவங்களோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாம் சொல்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிப்பு மணிகள் அப்படின்றது தான் அப்படின்றாங்க. தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யார் அப்படின்னா சிங்காரம். தினத்தந்தி நாளிதழில் வந்து பா சிங்காரம் அப்படிங்கிறவர் வந்து பணியாற்றி இருக்காரு அப்படின்னு சொல்லி. முத்துராமலிங்க தேவர் தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார். ஓல்டு டென்த் புக்ல திருவிக்காவை பத்தி, ஐ மீன் முத்துராமலிங்க தேவரை பத்தி இருக்கு. கரண்டாவும் முத்துராமலிங்க தேவரை பத்தியும் ஒரு டாபிக் லெசன் நமக்கு இருக்குது. ஸோ அவங்கள பத்தியெல்லாம் வந்து அன்அவாய்டபுளாக கொஸ்டின் இருக்கும், அன்டவுட்டடாக நீங்கள் படிச்சே ஆகணும். சில லீடர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க Ma Po Sivagnanam, Muthuramalinga Thevar. Either hundred questions of தமிழில் கேட்கலனாலும் they can go for G K. அவங்க எந்த வருஷம் காமராஜர்லாம் வந்து கேள்வியே கேட்க முடியாது, இல்லை இருக்காருன்னே சொல்ல முடியாது. அவர் எத்தனை வருஷம் எலெக்ஷன்ல நின்னாரு, யார் யாரெல்லாம் லீடர்ஸ் ஆக்குனாரு, பெரியார் வந்து எத்தனை வருஷம் நின்னாரு, யாரை எதிர்த்து போராடுனாங்க, அவங்க கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் என்ன, இது எல்லாமே நமக்கு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு கேள்வியே இல்லாமல் இவங்களை பற்றி எல்லாம் படித்து வச்சுக்கணும். அவங்களோட புக்ஸ் முதற்கொண்டு தெரிஞ்சதுன்னா நம்ம எழுதி வச்சுக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்தது seventy second I mean seventy two question. Alexander Bain, Hank Magnusky, John Shepherd Barron, Michael Aldrich. இவங்க வந்து எதோட வந்து சம்மந்தப்பட்டவங்க அப்படின்றது வந்து இணையம்ன்ற ஒரு பாடம் இருக்கும். ஸோ அந்த பாடத்துல இருந்து இது எடுக்கப்பட்ட கேள்வி. First one three four two அப்படிங்கிற ஆப்ஷன். ஃபர்ஸ்ட் அலெக்சாண்டர் பெயின் அப்படின்னா என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறியீடுகளை குறியீடுகளை மின்னா மின்னாற்றலுடன் அச்சிடுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த லெசனை படிக்கணும். படிச்சுட்டு நம்ம இதை வந்து ஆன்சர் தெரிஞ்சா போடணும். லாஸ்டா டிக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இணைய வணிகம், மைக்கேல் ஆல் ஆல்ட்ரிச் மைக்கேல் ஆல்ட்ரிச். இப்போ வந்து வணிகம் ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றதுனால எல்லாருமே ரிச் ஆயிடுறாங்க அப்படின்னு ஒரு ஷார்ட் லுக் வேணா வச்சுக்கலாம். மைக்கேல் ஆல் ரிச் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இணையம் வணிகம், இணைய ஆன்லைன்ல ஷாப்பிங், ஆன்லைன்ல சேல்ஸ், ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றவங்க ரொம்ப ரிச் ஆயிடுறாங்க. All rich, online all rich அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாங்க் மாக் மாக்னஸ்கி ஹாங்க் மாக்னஸ்கி அப்படின்றது வந்து பி. பிக்கு வந்து அந்த கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். மாக்னஸ்கி, ஹாங் மேக்னஸ்கி. நம்ம வந்து என்ன சொல்றோம், தொலைநகல் எடுக்கும் இயந்திரம் அப்படின்றாங்க. கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் அப்படின்னா ஸோ லாங்ல இருக்க ஹாங்னஸ்கி ஹேங் ஆயிடுது. நம்ம நகல் எடுத்துக்கிட்டு இருக்கையிலேயே அந்த பிரிண்ட் அவுட்டோ எய்தர் ஜெராக்ஸோ எடுக்கையிலேயே அது ஹேங் ஆயிடுது. ஸோ ஹாங் மேக்னஸ்கி கணினி மூலம் தொலை நகல் எடுக்கும் இயந்திரம். இப்போ இது ரெண்டுக்கும் நமக்கு தெரியும், ரிச்சுக்கும் தெரியும், ஹாங்னஸ்கிக்கும் தெரியும். ஹாங் மாக்னஸ்கி இது கேட்பாங்களா நெக்ஸ்ட் எக்ஸாம்லன்றது நமக்கு தெரியாது. பட் we make sure ஏதாவது ஒன்று அதில் கேட்டாலும் நம்மளால அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடணும். John Shepherd Barron, John Shepherd Barron was related to தானியங்கி பண எந்திரம். ஸோ யார் வந்து பேர் பண்ணிக்குவா அப்படின்னா பண எந்திரம் தான் வந்து பேன் பேர் பண்ணிக்கும். ஜான் ஷெஃபர்ட், ஷெஃபர்ட்னா பாதுகாப்பாங்க. ஸோ பாதுகாக்கிறவங்க பேரன், அவங்க மேலதான் எல்லா பாரமும் இருக்கும். அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண இயந்திரம். நம்ம ஏடிஎம் மெஷின் தான் பண பாரத்தை பூரா தாங்கிக்குது. ஸோ தானியங்கி பண இயந்திரம், A T M machine, automatic teller machine அதான் அப்படின்றாங்க. அலெக்சாண்டர் பெயின் அப்படிங்கிறது இனிமேல் வந்து குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல், மின்னாற்றலுடன் அச்சிடுதல். ஓகேங்களா? அடுத்தது next seventy third question. Tamil பதிப்புலகின் தலைமகன் என போற்றப்படுபவர் சிவை தாமோதரனார். இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், ம பொ சிவஞானம், சிவை தாமோதரனார், பம்மல் சம்பந்த முதலியார், சங்கரதாஸ் சுவாமிகள், இவங்கெல்லாம் வந்து நாடகக்கலை சம்பந்தப்பட்டவங்க. ஸோ அவங்கள பத்தின முக்கியமான இந்த மாதிரி குறியீடுகள்லாம், பதிப்புலகின் தலைமகன், நாடகக்கலையின் த தந்தை, அப்புறம் வந்து பதிப்புத்துறையின் தந்தை, இந்த மாதிரிலாம் உவே சுவாமிநாத ஐயர் பத்தியெல்லாம் நிறைய கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மாதிரி தலைப்புகள் எல்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. அக்கூட்டத்தில் தலைமை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று ம பொ சி முழங்கினார். இதுல வந்து ரெண்டு கூற்றுமே சரி அப்படின்றாங்க. மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி, தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு சொன்னது வந்து சென்னையை மீட்போம்ன்ற மாதிரி ம பொ சிவஞானம் முழங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்ல வராங்க நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செவன்டி ஃபோர்த் கொஸ்டின் முடிச்சாச்சு. திருச்சிராப்பள்ளி அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யார்? இரா லக்வனார். இது படிச்சாலே நமக்கு தெரியும், புக்ல இருக்கும். ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? இது வந்து சிற்பக்கலையில வரும். ஏன்னா ராஜராஜ சோழனுக்கே கோயில் கட்டணும்னு ஆசை தூண்டுன அளவுக்கு அப்ப அந்த கோயில்ல அவ்வளோ கலை சிறப்பு இருக்கு அப்படின்றது வந்து ராச சிம்மேஸ்வரம் கோயில் அப்படின்றது தான் ஆன்சர். ராச சிம்மேஸ்வரம் கோயில். மணக்குரங்கு என்ற சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக அப்படின்னா உருவகம் அப்படின்னு சொல்றாங்க. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுல எது வந்து பொருந்தாதது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடல், பறவை, ஆழி. இதுல ஆறு அப்படின்றது மட்டும்தான் பொருந்தாதது. ஆஹ் இதுல பிழை திருத்தம் செய்க. செவன்டி நைன் வந்து பிழை திருத்தம் செய்க அப்படின்னா மயில் வந்து அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். இதுதான் வந்து அது மரபு பிழை சார்ந்த விஷயங்கள். ஸோ இது நம்ம புக்கில் இருக்குது, பேக் புக் பேக் பேஜஸ்ல அதில் இருக்கிறத படித்தாலே போதும். பிழை திருத்தம் செய்க. இது வந்து என்ன அப்படின்னா வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழைக்கிழமை கீழே விழுந்தான். இது எப்படின்னா வல்லின எழுத்துக்கள் மிகும் மிகா இடங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதை பேஸ் பண்ணி தேர்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வாழைப்பழத்து இத்து தோல் சறுக்கி ஏழைக் கிழவன் வியாழக்கிழமைக்கு கீழே விழுந்தான் அப்படின்றது தான் வந்து பிழை திருத்தத்துக்கான அந்த ஆப்ஷன். எயிட்டி கொஸ்டின்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ எயிட்டி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அகர வரிசைப்படி வரிசைப்படுத்த வேண்டியது தான். இதில் வந்து அந்த தெரியணும் நமக்கு. மெய்யெழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள்ன்ற ஒரு சீரீஸ் வரும். அதுக்கப்புறம் அந்த உயிர்மெய் எழுத்துக்களோட அரேஞ்ச்மெண்ட்ஸு, செக் ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாமே ஒன்றா இருந்தால் you have to go for the second letter. Second லெட்டரும் ஒன்றா வருதுன்ற பட்சத்தில் அடுத்தது எதை பேஸ் பண்ணி எடுக்கணும் அப்படின்றது. கேள்வர், சாவகர், நசையி, நல்குவர், பொழிப்பு, போத்து, வஞ்சை. ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா எய்தர் நெவர் you decide இது வந்து நமக்கான எக்ஸாம் நமக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படிலாம் டிசைடே பண்ணாதீங்க. When you keep on answering ஒவ்வொரு கொஸ்டினையும் நீங்கள் சின்சியராக சீரியஸாக ஆன்சர் பண்ண பண்ண தான் நம்மளோட ஸ்கோர் வந்து ஸ்கோர் போர்டில் ஏறிட்டே போகும். நீங்கள் வந்து எயிட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் அடிச்சுட்டு மீதி பத்து கொஸ்டின் அடிக்க போகிறீங்க, eighty five six seventy five இதெல்லாம் அடிக்கிறது இல்லை. அந்த ஒவ்வொரு கொஸ்டினையும் ரொம்ப சீரியஸாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின்னால நம்ம உள்ளே போவோம், இந்த கொஸ்டினால. ஸோ எங்கேயுமே ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் இல்லாத அளவுக்கு நம்ம அடிக்கணும். இந்த அகர வரிசைப்படுத்தி இதுலலாம் மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதனால தான் நான் இப்போ இந்த இடத்துல அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எயிட்டி செகண்ட் கொஸ்டின், தா என்ற சொல்லின் வினையால் அணையும் பெயர் தந்தவர். தந்து, தந்த, தந்தது, இது எதுவுமே இல்லை. தந்தவர், தந்த பையன், தந்து முடித்தான். ஸோ அது வினைமுற்று, இந்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மரம் வீட்டுக்கு, மலர் வீட்டுக்கு சென்றால். ஸோ செல் அப்படின்றது தான் வேர்ச்சொல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். சூழ், சூழ், சூழ். ஸோ கருப்பம், சுற்று, சபதம். ஸோ சூழ் அப்படின்னா கர்ப்பமாக இருக்கிறது, ப்ரெக்னென்ட், சம்திங் லைக் that. சுற்று அப்படின்னா சூழ், சுற்று அப்படின்னு சொல்றாங்க. சபதம் சூளுரைத்தான் அப்படின்னு வரும் இல்லைங்களா? Excuse me. பிழையற்ற தொடரை கண்டறிதல். எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார் அப்படின்றது தான் பிழையற்ற தொடர். எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார், அவ்வளவுதான். ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தலைவன் அப்படின்றது தான் ஐ. இது நாற்பத்தி ரெண்டு இருக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. அதை நம்ம படிச்சுக்கணும். ரெகுலராக படிக்க படிக்க தான் it makes in to ப்ராக்டிஸ்ன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபிக்ஷன் அப்படின்றது புனைவு. நமக்கு வந்து இங்கிலீஷ்லலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, ஃபிக்ஷன் ஸ்டோரி அப்படின்றது அவங்களா கற்பனை செய்து அது மாதிரி யோசிக்கிறது தான் புனைவு. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் பாரதியார் சொன்னதுல இதுல என்ன அப்படின்னா குயில் வந்து கத்தாது, it is obviously கூவும், அதனால அது மரபு வழு அமைதி. ஆனாலும் அதை சரியாக நம்ம எடுத்துக்கொள்வது தான் வந்து தவறே இருந்தாலும் அதை சரி என்ற சம் ஏற்றுக்கொள்ளப்படுவதுதான் வழு அமைதின்னு சொல்றாங்க. அதுல கத்தும் குயிலோசைன்னு கொடுத்தது வந்து கூவும் குயிலோசைன்னு கொடுத்திருந்தா வழு எதுவுமே இல்லை, பட் it is வர மரபு வழு அமைதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணிமொழி கோவை. ஸோ மணி, மொழி, கோவை இது மூணும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். மணி it is also Nanmani Kadigai, Mudumozhi Kanchi, Asara Kovai. இதுதான் வந்து எயிட்டி நைன்த் கொஸ்டினோட ஆன்சர். நைன்டி கொஸ்டின் அப்படின்னா படை பாடை மாக்கள் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பாடை மாக்கள் அப்படின்னா பழமொழி பேசும் மக்கள். இது வந்து நம்மளோட மணிமேகலையில இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டென்த் புக்குன்னு நினைக்கிறேன். I'm not sure, but என்னோட ஐடியா படி அதுதான். ஏன்னா பாடை மாக்கள், புதுமணல் புகுத்தல் இதெல்லாம் வந்து அவங்க அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ பழமொழி பேசுகிற மக்கள் இங்கே வர்றாங்க, புதுமணல் வந்து மே கோபுரங்கள் எல்லாம் வந்து பூக்களால் அலங்கரிக்கிறாங்க, மக்க மகளிர் எல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க திருவிழாவை அப்படின்னு சொல்றதுல தான் இது வரும். If I'm not wrong, அது கரெக்ட் அப்படின்னா அதுதான். பட் மேக் ஷியோர் நீங்கள் படிக்கையில இது உங்கள் மைண்டுக்கு ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அடுத்தது மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம். ஸோ இது ரொம்ப ஈஸி மேட்ச், நம்ம பெரிய கஷ்டம்லாம் பட வேண்டியதில்லை. மணிமேகலை தெரியும், சிலப்பதிகாரம் திருவிளையாடல் புராணம் இஸ் பரஞ்சோதி முனிவர். பெரிய புராணம் யாரு? பெரிய பெரிய புராணம் வந்து சேக்கிழார். மணிமேகலை சீத்தலை சாத்தனார். இதை வச்சு நம்ம ஆப்ஷன் எதை வச்சு வேணாலும் அதில் ஆப்ஷன் மார்க் பண்ணிக்கலாம். முடிகெழு வேந்தர் மூவர்க்கு உரியது அப்படின்னு காப்பியம் எது அப்படின்னா Silappatikaram. It is none other than Silappatikaram. ஏன் சிலப்பதிகாரம் தான் அப்படின்னம்னா அவங்க வந்து மூணு நாட்டுக்குமே போயிருப்பாங்க, சேர சோழ பாண்டியர்கள். சோழ நாடுன்றது வந்து அவங்க மொத மொத கதை ஆரம்பிச்சது. அவங்க இருவருடைய பிறப்பு, வாழ்க்கை, திருமணம், இதெல்லாம் இளம் பருவம், திருமணம் எல்லாமே வந்து சோழர் நாட்டுல நடந்தது. திருமணம் முடிஞ்சு அவங்க பிழைப்புக்காக சென்ற இடம் வந்து பாண்டிய மன்னன். ஆஹ் அந்த கோவலன் மாதவி அவங்க உறவு முடிந்து அதுக்கப்புறம் அவங்க மதுரைக்கு போறாங்க. அங்கதான் வந்து அவனுக்கு வந்து கண்ணகி கண்ணகிக்கு வந்து நியாயமான நீதி கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்க அம் கண்ணகி வந்து பா இதுக்கு போ என்ன சொல்றது சேரன் சேரன் நாட்டை நோக்கி போறதுனால அந்த இது வந்துடுது. ஓங் ஓங்கு தன்பனை சூழ் நீப வன நீப வனத்தை நீந்து ஒரு போதேனும் அப்படின்னு சொல்ற நீப வனம் என்பது என்ன அப்படின்னா கடம்ப வனம் அப்படின்னு சொல்றாங்க. ஓங்கு தன்பனை சூழ் நீப வனம் நீந்து ஒரு போதேனும் அப்படின்னா அது கடம்ப வனம் அப்படின்றாங்க. திருவிருத்தம் அப்படின்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். திருவிருத்தம்ன்ற நூலின் ஆசிரியர் யாரு அப்படின்னா நம்மாழ்வார். ஸோ நமக்கு வந்து excuse me and sorry for the disturbance, sorry. Thiruviruttam அப்படின்னா நம்மாழ்வார். இப்போ இதுல வந்து சைவ திருமுறை ஆஹ் ஆள் அது வந்து சிவனை சிவனுக்கு உரியது. இது வந்து ஆழ்வார்கள் வந்து பன்னிரெண்டு பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பெருமாளுக்குரியது. இப்போ ஆழ்வார்கள் பன்னிரெண்டு பேர்ல ஒருவர் வந்து பெண், அவங்க வந்து ஆண்டாள். அவங்க தான் திருப்பாவை அந்த மார்கழி மாதத்தின் போது இருபத்தி எட்டு நாட்கள் பாடப்படக்கூடியது. இதே மாதிரி சிவனுக்கும் பாடியிருப்பாங்க. திருப்பாவை, திருவெம்பாவை, திருவெம்பாவை ஆஹ் அவங்களுக்கு பாடியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம ஆழ்வார்கள் அப்படின்றதுலயும் அந்த சைவ திருமுறை நால்வரை பத்தி படிக்கலையுமே நம்ம அதை நல்ல டீட்டெயில்டாக ஒன்று பார்ப்போம். பட் தெரிஞ்சுக்கோங்க, அவர் அதுலேருந்து ஒரு டாபிக் கொஸ்டின் எடுத்திருக்காங்க அப்படின்னு. திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யார்? திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யார் அப்படின்னா கேதாரம் அப்படின்னா வந்து சுந்தரர். ஓகேங்களா? மார்கழி திங்கள் திருமால் கோயிலில் வீடுகள் தோறும் ஓதப்படும் பாடல். இப்பதான் சொல்லி முடிச்சேன். I just told about, முன்னாடி தான் உங்களுக்கு மேல சொன்னேன். திருப்பாவை, திருவெம்பாவை, நாச்சியார் திருமொழி, திருவாய்மொழி, ஸோ திரு தேவாரம் அப்படின்லாம் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா அதை ரிலேட்டடாக வரிசையாக அடுத்தடுத்தடுத்து you can expect either one or two three questions. So ரொம்ப ஸ்ட்ராங்காக நம் இதை வந்து சொல்லலாம்.
ஒரு டாபிக் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டாபிக்லேருந்து ரெண்டு minimum maximum three question expect பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது வந்து தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்கு உரியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் அவரை பற்றி ஒரு லெசனே இருக்கு நமக்கு. உவே சுவாமிநாத ஐயரை பற்றியும் ஒரு லெசன் இருக்கு. மறைமலை அடிகளை பற்றியும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே டாபிக்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நல்லா தெளிவாக படிக்கணும். அண்ட் நைன்டி எயித்து கொஸ்டின் வந்தாச்சு. திருவரங்கத்தில் நாயக்கர் மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது எத்தனை அடியில அப்படின்னா நாற்பது அடி உயரத்துல வந்து அவங்களோட திருவங்க திருவரங்கம் ஸ்ரீரங்கம் கோயில்ல வந்து நாயக்கரோட மன்னர் போட்டோஸ் இருக்கு, அந்த உருவம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அக்ஷாபிரசாயம் இது வந்து சரியான கூற்றை நைன்டி நைன் அண்ட் ஒரே ஒரு கொஸ்டின் தான் லாஸ்ட். அக்ஷய பிரயாசம் பியாசம் வித்யாபியாசம் வித்யாரம்பம் சீதா சீதால பத்திரம். ஸோ இதுல வந்து நமக்கு ரெண்டு விஷயம் தெரியும். வித்யாரம்பம் அப்படின்னா பொதுவாகவே குழந்தைங்களுக்கு வந்து கல்வி ஆரம்பிக்கிறது தான் வித்யாரம்பம்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் அந்த விஜயதசமி அப்படின்ற நாள்ல தான் வந்து குழந்தைங்களுக்கு பொதுவாக கல்வி ஆரம்பிக்கணும் அப்படின்ற கருத்தே இருந்தது. அன்னைக்கு தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து எழுத்து பிடிக்கிறதோ பென்சில் பிடிச்சு எழுத சொல்றது. ஸோ வித்யாரம்பம் ஆஸ் யூஷுவல் கல்வி பயிற்சி இல்லை கிடையாது, கல்வி தொடக்கம் அப்படின்றது இப்போ தெரிஞ்சு போச்சு. அப்புறம் வித்யாபியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சி. வித்யாபியாசம் அப்படின்னா ப்ராக்டிஸ் கொடுக்குற இடம் தான் வித்யா கல்வி பயிற்சி. இது ரெண்டை வச்சு மீதியை மேட்ச் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். அதை வச்சு பார்க்கையில நமக்கு வந்து ஆப்ஷன் டி தான் வருது. அப்போ சிக்கு என்ன வரும், ஏக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து ப பயிற்சி அப்படின்னாங்க. அக்ஷராபியாசம் அப்படின்னா எழுத்து பயிற்சி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது டிக்கு என்ன ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா சீதாள பத்திரம் அப்படின்னா தாளை மடல். ஸோ சீதாள இதுல எல்லாமே வந்து பயிற்சி பயிற்சி ரிலேட்டடாக இருக்குது. சீதாள பத்திரம் மட்டும்தான் மடல் சம்மந்தமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சாலும் நம்ம மாற்றி டிரான்ஸ்ஃபர். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் வந்து ஒரு சிறந்த தமிழ் பற்றாளர். அவர் வந்து ஆம், தேவநேய பாவாணர் பற்றி ஒரு டாபிக் இருக்கு, ஓல்டு டென்த் புக்கில் இருக்கு. அதில் அவர் சொல்லியிருப்பார், எனக்கு அவருக்கு வேலை போயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எல்லாரும் அவருக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் சொல்லுவார், எனக்கு வறுமையும் இருக்குது, மனைவி மக்களும் உண்டு, ஆனால் அதை தாண்டி எனக்கு மானம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி தமிழ் மீதும் தன்னுடைய தமிழின் கௌரவத்தின் மீதும் பெரிதாக பற்று கொண்டவங்க தான் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான், திருப்பியும் ரிப்பீட்டடாக அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். When you go for a topic for a revision அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த டாப்பிக்கில் make sure you're hundred percent correct. நம்ம புக் சோர்சஸ் ப்ளஸ் அடிஷ்னலாக என்னென்ன சோர்ஸ் படிக்கிறீங்களோ எல்லா சோர்சஸ்லையுமே வந்து இருக்கிறத கரெக்டாக தெளிவாக திருத்தமாக படிச்சுக்கிட்டோமா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. புக்ஸை தாண்டி ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் மட்டும் நீங்கள் வெளியே போனாலே போதும். நோ நீட் டு கோ, அதுக்கு மேலே வேறு சோர்சஸ் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. சிக்ஸ்த்து டு டுவெல்த் புக்கை படிக்கணும், பட் நிறைய படிக்கணும் நம்ம தான். But in spite of that நீங்கள் அதை மட்டும் கரெக்டாக படித்து தெளிவாக வந்து எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நமக்கு சக்ஸஸ் ரொம்ப பக்கம்தான் இருக்குது. ஸோ நான் இந்த ஹண்ட்ரட் கொஸ்டினுமே வந்து ரெண்டு வீடியோவாக பிரித்து போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி கொஸ்டின் ஒரு வீடியோலையும் செகண்ட் ஃபிஃப்டி கொஸ்டின் ஒரு வீடியோலையும் போட்டிருக்கேன். இதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் நிறுத்துகிறேன். அடுத்தது நம்ம குரூப் டூவை கூட இதே மாதிரி குரூப் டூவில் உள்ள ஜென்ரல் தமிழையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்புறம் பொதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய பாலிட்டி இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்ஸாக நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே வரலாம். ரொம்ப நன்றி. எல்லாரும் பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி.